இம்மானுவேலன். சேனைகளின் கர்த்தர் நம் மகிமையின் ராஜா, என்றும் நம்மோடு இருக்கும் இம்மானுவேலன். இம்மட்டும் இனிமேலும் எந்த நேசர், இம்மட்டும் இனிமேலும் எந்த நேசர். ஹல்லேலூயா. பாதைகளை தொடர்ந்து நாமும் நடக்கும்படியாக, அவர்களிடத்தில் இருந்த நல்ல குணங்கள் நமக்குள்ள வரும்படியாக. ஹல்லேலூயா. இயேசுவே உம்மை துதிக்கிறோம். எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாமா? நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்க நல்ல ஸ்தோத்திரம் பண்ணலாமே.
பேசிட்டு அவங்ககிட்ட இருக்கிறத கேட்கறத கொடுத்து நல்ல எண்ணம் நல்லா சொல்லி அனுப்புவாங்க. ஆண்டவர் நம்பு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஏழைக்கு இறங்குறதுல ஏழை ஏழை ஜனங்களுக்கு முதல் இறங்குவாங்க. ரெண்டாவது அதை பார்த்து கர்த்தர் என்ன செய்கிறாரு, கடனை திருப்பி கொடுக்குறாரு. அதனால் ஏழை ஜனங்களுக்கு எத்தனை பேர் எனக்கு எதுக்கவே எங்கள் அம்மாட்ட தானியங்களை வாங்கிட்டு போவாங்க, திருப்பி கொடுக்க மாட்டாங்க. அவங்க ரெண்டு தரம் கேட்டு பார்ப்பாங்க, மூணாவது தரம் மன்னிச்சு விட்டுருவாங்க. அவங்க ஒரு சிறு பிள்ளைய மாதிரி இந்த மன்னிக்கிறதுல இயேசு எப்படி கடைசி நேரத்தில் மாதிரி மன்னிப்பா மன்னிச்சாரோ அது மாதிரி அவங்களும் கொஞ்சம் வேக வேகமாக பேசினாலும் தம்பி வந்து சொல்லுவார், இப்படி சொல்லக்கூடாமா அப்படின்னு சொன்னால் ஒரு சின்ன பிள்ளை மாதிரி அப்படியே மனசு உள்ள குறுகி கண்ணீர் விட்டு, இனிமேல் அப்படி சொல்ல மாட்டோம்ப்பா, மன்னிச்சுங்க, இனிமே என்ன மாவட்டம் கேட்கணுமா அப்படின்னு கேட்டு மன்னிச்சு விட்டுருவாங்க. அடுத்து அஞ்சாவது சுவிசேஷத்தை பற்றி ரெண்டு தீமோத்தேயு நாலு ரெண்டு வாசிப்போம்.
சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு. எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு.
குறைஞ்சபட்சம் எங்கள் அம்மாட்ட வந்து பேசுகிற ஆள் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. பேசிக்கிட்டே போகும்போது நல்லா கேட்டுக்கிட்டே இருந்து அவங்க அறிஞ்ச அளவில் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஆண்டவரை நம்புப்பா, உன் கஷ்டமெல்லாம் தீரும், நான் இயேசு கடவுளை நம்பினேன், என் கஷ்டத்தை போக்குனாருன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு ஆள் ஒரு நாளைக்கு ஒன்றா நாலு பேரோ கண்ணுக்கு சிக்கிற ஆளுக்கெல்லாம் என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. வீடு வீடாக போய் சொல்லி பழக்கம் இல்லை. கிட்ட வரவங்ககிட்ட வேலைக்கு வரவங்ககிட்ட எல்லார்கிட்டையும் சொல்லுவாங்க.
அதனால் அது வந்து சமயம் கிடைக்குதா கிடைக்கலையா, சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணு. சுவிசேஷத்தை ஆண்டவரை பற்றி, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பற்றி அவங்க சொல்லாத நாள் கிடையாது. முடிஞ்ச அளவு சொன்னாங்க. கடைசியில் அவங்களால முடியாமல் போகிறப்ப ஏப்ரல் மாதம் நினைக்கிறேன், அப்படியே உடம்பு மார்ச் கடைசி வாரத்தில் அப்படியே பலவீனப்பட்டு வந்துச்சு. நானும் ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே இந்த ஆத்துமா என்ன செய்யணும், பரலோகத்துக்கு தான் வரணும். என்ன வயசு முதிர்ந்து போகிறதுனால அந்த பழைய ஆவிகளை நெஞ்சில் விட பிடிச்சி நரகத்துக்கு கொண்டு போயிடக்கூடாது, அது பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒம்பதாம் தேதி ஒம்பது மணிக்கு முன்னால் பிடிச்சி ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது ஞாயிற்றுக்கிழமையே தம்பியை பார்த்து சொல்லிட்டேன், தலையை சாய்ச்சிட்டாங்க. என்ன இயேசுநாதர் சிலுவையில் தொங்கும்போது தலையை தலையை சாய்த்து ஜீவனை விட்டார் போல் இருக்கு. அவங்கள நான் சேரில் வச்சுட்டு உட்கார வச்சுட்டு போனால் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரமெல்லாம் அதுக்கு முன்னால் உட்காருவாங்க. எங்கள் அக்கா சொல்கிறத கேட்டிருக்கேன். என்னால் கொஞ்ச நேரம் கூட உட்கார முடியல, எங்கள் அம்மா இவ்வளோ வயசாகிடுச்சு, இவ்வளோ நேரம் சேரில் உட்காந்துருக்காங்க அப்படின்னு மற்றவங்ககிட்ட சொல்லும்போது நான் அந்த வழியில் போகிறப்ப கேட்டிருக்கேன். அப்படியெல்லாம் சேரில் உட்காந்தாங்க. கடைசி நேரத்தில் முடியல. அதுக்கு முன்னாலேயே சொல்லணும்னா இந்த ஏ மே மாதத்தில் பன்னெண்டாம் எங்கள் அண்ணனுடைய எனக்கு நேரம் மூத்த அண்ணன் செல்வராசு இப்போ வர முடியல. சரி, அந்த நா பதினாலாம் தேதி திருமணத்துக்கு அந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணு மொழி உள்ளே போயிடுச்சு. உள்ளே போன நேரத்தில் எங்கள் வீட்டுக்காரம்மா சொன்னால், இந்த மாதிரி கல்யாணத்துக்கு முடிக்க பார்க்க முடியுமோ, ஜாதி கல்யாணத்தை பார்க்க முடியுமோ முடியாதோ அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுகும்போது நான் போய் ஜெபித்தேன். ஆண்டவர் மறுநாளை பார்த்தா உள்ளே போன கண்மொழி வெளியே வந்துச்சு. அல்லேலூயா. ஆமாம். பிறகு பதினஞ்சாம் தேதி எங்கள் வீட்டுக்கு அந்த தாவீது அண்ணன் எங்கள் எஸ்தர் மதனி வீட்டில் வந்து எங்கள் அம்மாட்ட ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ண பிறகு கொஞ்சம் சாப்பிடாதவங்களாம் சாப்பிட ஆரம்பித்தாங்க. பிறகு கல்யாணத்தை முடித்த அந்த தம்பதி வந்து அம்மாட்ட ஆசீர்வாதத்தையும் மறுவாரத்தில் வாங்கிட்டு போனாங்க. பிறகு அப்படியே நல்லா தான் இருந்தாங்க. பிறகு கொஞ்சம் நாள் ஆகுங்க. பிறகு இங்கே சிறுவர் முகாம் ஏழாந்தேதி வச்சுருந்தோம். சொல்லு ஜூன் ஏழு ஆறாம் தேதி பார்த்தோம்னா அப்படியே ராத்திரி நேரம் எங்கள் அண்ணன் சும்மா இருக்காமல் கொஞ்சம் நாவை சும்மா போட்டால் கர்த்தர் கிருபையினால ஆண்டவர் சிறப்பாக நடத்தி முடிக்க உதவி செய்தார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. என்னை இறுதியாக ஒன்று சொல்லி முடிக்க போகிறேன். நல்லா கேளுங்க, நம்ம அது மாதிரி இருக்கணும். சரி, நான் ஜெபம் பண்ண ஞாயிற்றுக்கிழமை ஒன்றாம் தேதி. பிறகு எனக்கு நான் ரொம்ப நாளாக ஜெபம் பண்ணது ஏப்ரல்லேருந்து இந்த கூட்டத்துக்கு எப்படி ஜெபம் பண்ணேன் அது மாதிரி எங்கள் அம்மாவுக்காக ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, பரலோகத்துக்கு வர்றது வந்தால் வேத வசனத்துலேருந்து எனக்கு எங்கள் எங்கள் வீட்டில் இருக்கிற எதை காட்டாட்டம் யாருக்காவது வசனத்தை சொல்லி அதை வெளிப்படுத்தினா நாங்கள் நரகத்துக்கு போக ஆத்மா விடவே மாட்டோம்னு சொல்லி ஜெபித்தேன். அந்த நேரத்தில் மனசுக்குள்ளே ஓடின வார்த்தை, எந்த ஓட்டம் ஜெயத்துடன் ஜெயத்துடன் முடியும் அந்த நாடு சுதந்திரிப்பேன். பிறகு அந்த ஒன்பதாம் ரெண்டாம் தேதி ஒம்போதா சரி ஒம்போதில் காலையில் பார்த்தா இந்த பாஸ்டர் இடத்துல ஸ்டீவன் பாஸ்டர் இடத்துல இந்த தாலுகா விருதுநகர் தாலுகா ஊழியர் கூட்டம் நடக்கும். அப்போ வந்து பாஸ்டர் ஃபோன் போட்டார் அப்படின்னு தம்பி சொல்லும்போது கையை அப்படியே இப்படி ஏறி இறங்குச்சு. அப்படியே நான் பார்த்துட்டேன் உயிர் பிரியுது அப்படின்னு அந்த நேரத்தில் கூட ஜெபம் பண்ணேன். ஆனாலும் கர்த்தர் ஒரு வசனத்தை ஞாபகப்படுத்தினா ரெண்டு தீமோத்தேயு நாலு ஏழு, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்து விசுவாச விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். அவங்க ஆரம்பத்தில் வச்ச அந்த நம்பிக்கையை முடிவு பரியந்தமும் காத்துக்கொண்டு பரலோகத்தில் போயிட்டாங்க. அல்லேலூயா. இங்கே இருக்கிற எத்தனை பேர் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை ரொம்ப நாள் கட்டடிச்சிங்கன்னு கேட்டால் தான் அவரவருக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எனக்கு தெரிஞ்சதுலேருந்து இது வரைக்கும் எங்கள் அம்மா ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருக்கிறதுக்கு பார்த்ததே கிடையாது. இந்த முடியாமல் போனப்போ டிசம்பர் மாதம்தான் வீட் படியேற முடியல, வீட்டில் இருக்குன்னு சொல்லி விட்டோம். அது வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை வந்துருச்சுன்னா ஆறரை மணிக்கு குளித்து எப்பா ஆட்டாவுக்கு போக மாட்டேன் அப்படி கேட்பாங்க. சரி, எப்படியோ குளித்து நல்லா ஆவி உற்சாகம் உள்ளது. இல்லையா? ஆ இயேசுவே சொன்னாங்க, மாமிசம் பலவீனம், ஆவி உற்சாகம் உள்ளது. இந்த ரெண்டு வார்த்தை தான், இது சொன்னால் நான் பேச மாட்டேன். அல்லேலூயா. ஆவி தந்த தேவன்கிட்ட போயிருக்குது. ரெண்டாவது ஆத்மா ஆண்டவர் இளைப்பாறுதலுக்கு போயிருச்சு, இளைப்பாறிக்கு இருக்கிறாங்க. இப்போ அடுத்தாப்புல சரீரத்தை தான் நம்ம அடக்கம் பண்ணியிருக்கோம், விதைச்சி வச்சுருக்கிறோம். ஆண்டவர் வரும்போது திரும்ப உயிரடைய போகுது. எனவே அவங்க இருக்கிற காலத்தில் எல்லாருக்காக ஜெபம் பண்ணுவாங்க. நம்ம ஆரம்பித்தோன்னா நமக்கு ஜெபம் பண்ணுறோம் இல்லையா, ஊர் உலகத்தை போவோம். அவங்க வீட்டாளர்களுக்கு எல்லா பிள்ளைகளும் ரட்சிக்கப்பட்டு ஊழியம் செய்யணும் அப்படிங்கிறது அவங்க நீண்ட கனவு. அதை நீங்கள் நம்பி நீங்களும் அந்த பரலோக ராஜ்யத்துக்கு வருவீங்க நான் விசுவாசித்து சோத்தரிக்கிறேன். ஆத்தும விலையேறப்பட்டது. மனுஷன் உலகம் முழு ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவன் நஷ்டப்படுத்தினா அவனுக்கு லாபம் பண்ண. அல்லேலூயா. ஆமாம், ஆண்டவர் உணர்த்தின வார்த்தைகளை சொல்லி கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
Peace I give unto யூன்னு அந்த அந்த மூணு வார்த்தையை பிரித்து பிரித்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் அவங்களுக்கு தமிழில் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி எழுதி வச்சு ஒரு பேப்பர் ஃபுல்லு எழுதுனாங்க அவங்க பேரை, காசியம்மாள்னு. அந்த பேப்பரை பத்திரமா அவங்க கட்டில் கடியிலேயே ரொம்ப நாள் வச்சுருந்தாங்க. வர்றவங்க கிட்டலாம் காட்டுவாங்க, நான் எழுதுனேன், நான் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எங்கள் ஐயம்மாக்கு வந்து எல்லாருக்கும் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செஞ்சாங்கன்னா அதை வந்து எல்லாரும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. எங்கள் ஐயம்மாக்கு வந்து யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க யாரையுமே வந்து டிஸ்கிரிமினேட் பண்ணியே பார்க்க மாட்டாங்க. கிழக்கு தெருக்காரங்க மேற்கு தெருக்காரங்கன்னு அவங்க ஒரு நாள் கூட அந்த காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் பண்ணதை நான் பார்த்ததில்ல. எந்த தெருவாக இருந்தாலும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுவாங்க, எல்லாருக்கும் ஒன்று போல். இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது, ஒரு கிழக்கு தெருலேருந்து ஒரு அக்கா, அவங்க அவங்களுக்கு வந்து எங்கள் அம்மாவை தோசை சுட சொல்லி நாங்கள் சாப்பிட்ற தட்டில் வச்சு கொடுத்தாங்க. அவங்க வந்து நான் கையில் வாங்கிக்கிறேன்னு அந்த அக்கா கையில் வாங்கினாங்க. ஆனால் எங்கள் ஐயம்மா வந்து அதை தட்டில் வச்சு உட்காந்து சாப்பிட வச்சாங்க. யாராக இருந்தாலும் சோஃபால உட்காரணும் இல்லை சேர்ல உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுவாங்க. அந்த வித்தியாசமே பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி யாருனாலும் கேட்டுருவாங்க, எந்த தெரு யாருனாலும் பரவாயில்ல, என்ன உங்கள் வீட்டில் என்ன வச்சா என்ன கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உரிமையாக வந்து பழகுவாங்க எங்கள் ஐயம்மா. அப்புறம் வந்து எங்கள் ஐயம்மா வந்து நல்லா ஜோம் பண்ணுவாங்க. அவங்க ஜோம் பண்ணும்போது வந்து பைபிள் வசனம் சொல்லி தான் ஜோம் பண்ணுவாங்க. வசனம் சொல்லாமல் எங்கள் ஐயம்மா ஒரு நாள் கூட ஜோம் பண்ணி நான் பார்த்ததில்ல. அதே மாதிரி எல்லாருக்காகவும் ஜோம் பண்ணுவாங்க. எல்லா பேர பிள்ளைங்க எல்லாருக்காகவும் வந்து ஜோம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஊழியக்காரங்களுக்காகவும் ஜோம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நல்ல மெமரி பவர் இருந்தது கடைசி வரை. அப்புறம் வந்து எங்கள் ஐயம்மா பொருத்தனை பண்ணி ஜோம் பண்ணுவாங்க. யாருக்கா ஏதாவது முடியலனாலும் அவங்களால முடிஞ்ச பத்து ரூபாய்னாலும் அந்த பத்து ரூபாயை பொருத்தனை பண்ணுவாங்க. நூறு ரூபாய்னாலும் அதை பொருத்தனை பண்ணி ஜோம் பண்ணுவாங்க. முடியல அப்படின்னா டக்குன்னு ஈவன் அந்த ஆடு வச்சிருந்தோம் ரொம்ப நாள், அந்த ஆட்டுக்குட்டிக்கு முடியலன்னா கூட எங்கள் ஐயம்மா பத்து ரூபா பொருத்தனை பண்ணி ஜோம் பண்ணுவாங்க. அதை வந்து தவறாம வந்து பொருத்தனை வந்து செலுத்திடுவாங்க. காணிக்கை வந்து அவங்க போடலைனாலும் கையில கொடுத்து போடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி எங்கள் ஐயம்மா எந்த ஜெபத்தை வந்து மிஸ் பண்ண மாட்டாங்க. எல்லா ப்ரேயரும் அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. நான் ஆன்லைனில் அட்டன் பண்ணும்போது கூட பக்கத்தில் உட்காரணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க.
பக்கத்தில் உட்காந்து அவங்களுக்கு புரியலனாலும் அதை கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. எங்கள் ஐமியோட ஃபேவரட் வசனம் டெய்லி அவங்க ஜோம் பண்ணும்போதெல்லாம் சொல்கிற வந்து, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன், எனக்குன்னு சொல்லுவாங்க, உமக்குன்னு சொல்லி ஜோம் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து எங்கள் ஐமியோட ஃபேவரட் பாட்டு, அவங்களுக்கு பிடிச்ச பாட்டு வந்து தேனினி மயிலும். கடைசியாக கூட அவங்களுக்கு வந்து கடைசி நாள் அந்த நைட்டு பன்னெண்டரை வரைக்கும் உட்காந்து ஜோம் பண்ணிட்டு இருந்தோம். அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உயிர் வந்து பிரிஞ்சிட்டு இருந்தது. அப்போ கூட நாங்கள் தேனினும் மயிலும் அந்த சாங் பாடின உடனே அவங்க தலையாட்டினாங்க, அப்படி கண்ணெல்லாம் திறக்கறதுக்கு ட்ரை பண்ணாங்க. எங்கள் ஐமிக்கு அவ்வளோ பிடிக்கும் அந்த பாட்டு. அப்புறம் எனக்கும் எங்கள் ஐமிக்கும் ஒரு சில சிமிலாரிட்டி நான் அடிக்கடி சொல்லுவேன். எங்கள் ஐமிக்கு வந்து ஸ்வீட்டுனா ரொம்ப பிடிக்கும். என்னன்னாலும் பரவாயில்ல, யாருனாலும் வாங்கிட்டு வரலன்னா என்ன வாங்கிட்டு வந்த அப்படின்னு முதல் கேள்வி அதுதான் கேட்பாங்க. எங்கள் பெரியப்பா வாங்கி கொடுத்து விடுற அந்த ஜிலேபி வந்து எங்கள் ஐமிக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி மாங்குடி பெரியப்பா வந்து ஜூஸ் கொடுத்து விடணும், கொடுத்து விடலன்னா கேட்பாங்க, ஒன்றுமே கொடுத்து விடலையா அவன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து எல்லாருமே கண்ணாடி போடுவாங்க. எங்கள் சித்தப்பா, சித்தி, தம்பி ரெண்டு பேர், எங்கள் அம்மா அப்பா எல்லாரும். எங்கள் ஐமியும் நானும் மட்டும் தான் கடைசி வரை வந்து கண்ணாடி போடல. எங்கள் ஐமா வந்து கடைசி வரை அவங்களுக்கு ஐ சைட் வந்து அவ்வளோ கிளியராக இருந்துச்சு. கண் பார்வையில் ஒரு ஒரு இது கூட மங்கலை, அவ்வளோ தெளிவாக பார்த்துருவாங்க எல்லாத்தையும். அப்புறம் எங்கள் அயம்மா தான் எங்கள் வீட்டுடைய மணி பேங்க். எப்போ கேட்டாலும் காசு தருவாங்க, எவ்வளோ கேட்டாலும் தருவாங்க. டெய்லி வந்து பத்து ரூபானாலும் அவங்கக்கிட்ட வாங்கலைன்னா ஒரு மாதிரி இருக்கும். டெய்லி பத்து ரூபானாலும் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி தண்ணி பிடிக்கிறதுக்கு தண்ணிக்காரன் வர்றதுக்கு முன்னாடியே எடுத்து கையில் வச்சு கொடுத்துருவாங்க. எங்கள் அப்பாவை கூப்பிட்டு காணிக்கு போடுறதுலேருந்து எல்லாத்துக்கும் எங்கள் அயம்மா வந்து கொடுத்துருவாங்க. அதே மாதிரி அந்த க பணத்தில் எங்கள் அயம்மா உண்மையாக இருப்பாங்க. உண்மையை எங்கே பார்த்தேன்னா, ஒருக்க வந்து எங்கள் ஐயம்மிட்ட காசு இல்லை, என் பேக்கில் நான் வைக்கிறத வந்து பார்த்தாங்க. நான் காலேஜ் அப்போ போயிட்டு இருந்தேன். அப்போ எங்கள் ஐயம்மா என்ன பண்ணிட்டாங்க, அந்த காசை எடுத்துட்டாங்க. பத்து ரூபா தான், பத்து ரூபாய் இருபது ரூபாய் எடுத்துட்டாங்க. அடுத்த நாள் நான் வந்து காலேஜ் போயிட்டு வந்தப்போ எங்கள் ஐயம்மா வந்து அழுதுகிட்டே வந்து மன்னிப்பு கேட்டாங்க. மன்னிச்சிருப்பா, தெரியாமல் உன் பேக்கில் வந்து ஐயம்மா வந்து எடுத்துட்டேன், என்னை வந்து மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுகிட்டே அந்த காசை வந்து திருப்பி கொடுத்தாங்க எங்கள் ஐயம்மா. அதே மாதிரி எங்கள் ஐயம்மா வந்து பணத்தை வந்து எங்கே வைக்கிறாங்க, எப்படி வைக்கிறாங்க அது யாருக்குமே தெரியாது, கண்டே பிடிக்க முடியாது. நானும் எங்கள் அம்மாவும் நிறைய டைம் வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். அவங்க பீரோலாம் எடுத்து போட்டு கூட தேடி இருக்கோம். ஆனால் தெரியவே செய்யாது, எங்கே வைப்பாங்கன்னே தெரியாது. அப்படி ஒளிச்சு வைப்பாங்க, அவ்வளோ கரெக்டாக இருப்பாங்க பணத்தில். அப்புறம் வந்து எங்கள் ஐயம்மா வந்து எல்லாரையும் எப்படி கேர் பண்ணுறாங்களோ அதே கேர் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. எல்லா பெரியப்பா எல்லாத்தையும் ஒன்று போல் இது பண்ணுவாங்க. எல்லாரையும் கேட்பாங்க, உரிமையாக கேட்பாங்க, என்ன ஒன்றும் கொடுக்கலையா, இன்னும் காசு கொடுக்க காணோம் இந்த மாதம், எல்லாமே கேட்பாங்க. மல்லாங்கனர் போயிட்டு வந்தா என்ன கொடுத்து விட்டாங்க எல்லாமே கேட்பாங்க. அந்த ரெண்டு பிஸ்கெட் பாக்கெட்லேருந்து எல்லாம் அவங்களுக்கு அவ்வளோ ப்ரெஷியஸாக நினைப்பாங்க. அவங்க வந்து எல்லாருக்கும் எப்படி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி எல்லா பேர பிள்ளைங்களும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாங்க எங்கள் அயம்மா. எங்கள் அயம்மா வந்து எனக்கு வந்து ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு மாதிரி. எங்கள் அம்மா கிட்ட கூட நான் அவ்வளோ இதாக சிரித்து பேசி விளையாட முடியாது. சில நேரம் கோவம் வந்துடும் அவங்களுக்கு. ஆனால் எங்கள் அயம்மா வந்து எவ்வளோ திட்டினாலும் வாங்குவாங்க, அவங்களும் திட்டுவாங்க பதிலுக்கு. நல்லா கிண்டல் பண்ணுவாங்க. ஏதாவது சொன்னால் ஏட்டிக்கு போட்டியாக பதில் சொல்லிட்டு நல்லா பேசுவாங்க, நல்லா இது பண்ணுவாங்க.
அவங்க கட்டில் வந்து ஸ்மெல் அடிக்கும், இருந்தாலும் பரவாயில்ல அதில் படு அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. நான் சோஃபாவில் படுத்துக்கிறேன், நீ கட்டிலில் படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விடுவாங்க எங்கள் ஐயம்மா. அதே மாதிரி மற்றவங்களுக்கு சுவிசேஷம் சொல்கிறதுல எங்கள் ஐயமே மாதிரி யாராலையும் இருக்க முடியாது. வாசல் நின்று யாருனாலும் பரவாயில்ல, பையில என்ன வச்சிருக்கேன்னு பையன் வாங்கி திறந்து பார்த்துட்டு கடைசியில் சொல்லுவாங்க, சர்ச்சுக்கு வந்துரு, கடவுளை நம்பு, ஆண்டவரை நம்புன்னு அந்த ரெண்டு வார்த்தையை வந்து எல்லார்கிட்டையும் எங்கள் ஐயம்மா சொல்லிக்கிட்டே நிற்பாங்க. அவங்க வாசல்ல எவ்வளோ நேரம் நின்னாலும் பரவாயில்ல, ஒரு மணி நேரம்னாலும் யாருனாலும் பரவாயில்ல, தெரியாதவங்க ஊருக்கு வந்தாலும் பரவாயில்ல, இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து நீ ஆண்டவரை நம்பு அப்படின்னு சொல்லி சர்ச்சுக்கு வா சர்ச்சுக்கு வான்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எங்கள் ஐயமே மாதிரி யாராலையும் வந்து அந்த மாதிரி வந்து சொல்ல முடியாது. எங்கள் ஐயம்மா வந்து ட்ரெஸ் பண்ணுறதுல வந்து டீசெண்டாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. லாஸ்ட் வரைக்குமே வந்து அந்த சாரியை கீழே தர வர கட்டணும், நீட்டாக நல்லதாக இருந்தால் மட்டும்தான் எடுப்பாங்க. எங்கள் பெரியப்பா, எல்லா பெரியப்பாவும் வந்து ஐமைக்கு கிறிஸ்மஸ் ஈஸ்டருக்கெலாம் எடுத்து கொடுத்து விடுவாங்க. அதை வந்து நல்லதாக யார் எடுத்து கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து சொல்லணும். எல்லாத்தையும் வச்சு இது யார் யார் எடுத்து கொடுத்தது, எது நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை தான் கட்டுவாங்க. கட்டிட்டு வந்து கண்ணாடியில் வந்து எவ்வளோ நேரம்னாலும் நின்று பார்ப்பாங்க. ஆனால் நம்மளை நிற்க விட மாட்டாங்க. ஒரு நிமிஷம் நின்னா கூட வைவாங்க, இங்கிட்டு வா அப்படி இப்படின்னு திட்டுவாங்க. அதே மாதிரி நான் வந்து கம்மல் எல்லாம் ஏதாவது வாங்கிட்டு வந்தேன்னா எங்கள் ஐமைக்கு ஓட்டை பெருசாக இருக்கும், ஆனாலும் போட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. எங்கள் ஐமை ரொம்ப எல்லாத்துக்கும் ஆசைப்படுவாங்க. யார் இல்லைனாலும் அஞ்சு நிமிஷம் இல்லைனாலும் தேடுவாங்க. வின்சன் எங்கே, குட்டி எங்கே, நீ எங்கே போன, ஏன் லேட்டு அப்படின்னு வந்து அஞ்சு நிமிஷம் லேட்டானாலும் தேடுவாங்க. கரெக்டாக வாசலில் நிற்பாங்க, சொல்லி விடுவாங்க, என் பேத்தியா வராளான்னு பாருன்னு. யாராவது எதிர்த்து வரவங்க சொல்லுவாங்க, உங்கள் பாட்டி வாசல் நிற்கிறாங்க தேடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இனிமே வந்து யார் எங்களை அப்படி தேடுவா அப்படின்னு தெரியல. இங்கே எல்லாருக்காகவும் நல்லா ஜோம் பண்ணாங்க. நல்ல ஒரு ரோல் மாடலாக இருந்தாங்க. என்ன என்னோட நான் அடிக்கடி எங்கள் அம்மாட்ட கூட சொல்வேன், நான் வந்து எங்கள் அயம்மா மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த ஊழியக்காரராக இருந்தாலும் பத்து ரூபாய்னாலும் கொடுத்து தான் அனுப்புவாங்க. அதே மாதிரி எல்லா ஊழியக்காரையும் திட்டுவாங்க, திட்டிட்டு வந்து செய்வாங்க. நான் எங்கள் ஐயம்மா கிட்ட இருந்து நிறைய நல்ல காரியங்கள், அந்த லேர்னிங் ஸ்பிரிட், அந்த மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து நான் கற்றுக்கணும் க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். தொடர்ந்து எங்களுடைய ஃபேமிலிக்காக ஜோம் பண்ணிக்கோங்க.
என்னையும் சொன்னா கூட பக்கத்து வீட்டில் இருந்து எங்கள் வீட்டுக்காரர் கூட கேட்டு பாருங்க, அக்கம் பக்கத்தில் ரீட்டா வந்து காலையில் எழுந்து ஜெபம் பண்ணுவான்னு சொல்லுவாங்க. நாங்கள் அவங்கள பார்த்து கற்றுக்கிட்ட அந்த காரியத்தை உங்களுக்கு சொல்கிறேன் நான். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாதவள் அது தன் கைகளினால் இடித்து போடுகிறாள் வேதம் சொல்லுது. புத்தியுள்ள ஸ்திரீயா வேதத்தில் அன்னைக்கு தே சாலமோன் ராஜா சொல்லி வச்சாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா ரோல் மாடலாக இன்றைக்கும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் எங்கள் ஆட்சியை நாங்கள் எங்கள் முக்கியமாக நான் பார்க்குறேன், நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆவிக்குரிய காரியங்களே நான் இதெல்லாம் சொல்கிறேன்.
விவிடி அரங்கத்தில் வந்து இந்த தொண்ணூறு தொண்ணூற்றி மூணில் நினைக்கிறேன், அப்போ ப்ரேயர் நடத்துவாங்க. ஆலன் பால் பிரதர் அவங்க அப்பா அவங்கெல்லாம் நடத்துவாங்க. அந்த இதில் எல்லாரும் பகல்லெல்லாம் நிறைய வேலைகள் இருக்கும். எல்லா வீட்லேயும் என்ன செய்வாங்க, சாப்பிட்டு தூங்கிடுவாங்க. ஆனால் எங்கள் ஆச்சி இங்கேருந்து கூரக்குண்டுலேருந்து கிளம்பி அங்கே வந்துடுவாங்க. சில நேரம் சீக்கிரம் வந்துட்டாங்கன்னா அல்லம்பட்டிக்கு வந்துடுவாங்க. அல்லம்பட்டிக்கு வந்துட்டு அங்கேருந்தே எங்களை கூப்பிட்டுட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா நேராக எங்களை அப்படி வந்துருங்கன்னு சொல்லிடுவாங்க. எங்கள் அம்மா என்னையும் நானும் எங்கள் அம்மாவும் தான் போவோம். போய் அந்த ப்ரேயரில் கலந்துக்கிடுவோம் விவிடி அரங்கத்தில். நிறைய இப்படி ஆவிக்குரிய காரியங்களை நிறைய நடத்துனாங்க. ஆமாம், அதனால் அவங்க என்னென்னா கொடுக்கறதுல அவங்க வந்து குறைஞ்சவங்களே கிடையாது. அவங்க வீட்டுக்கு வந்தால் பசியுள்ளவங்களுக்கு ஆகாரத்தை கொடுக்க ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அதுபோல் அவங்க என்ன பண்ணால், யாரும் பசியோடு வந்தாலும் அவங்களுக்கு இல்லைன்னே சொல்ல மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெருந்தன்மையும் மற்றவங்களுக்கு கொடுக்கறதுலையும் தாராளமாக கொடுக்குற இடத்துல தேவன் பிரியமாக இருக்கிறார். கர்த்தர் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, ஏழைகளுக்கு இறங்குறதுல இருந்தாலும் சரி, அது வந்து எங்கள் ஆட்சியை போல் நான் யாரையும் இனி பார்க்குறேன்னா என்னன்னு தெரியல. ஆனால் பார்க்குற கர்த்தர் கிருபை கொடுத்தா கர்த்தருக்கு நன்றி செலுத்துறேன். இந்த சாட்சி சொல்ல கர்த்தர்.
வந்தால் ஏதாவது அவங்களுக்கு கொடுக்க, எங்களுக்கு வந்து கொடுக்கணும், ஏதாவது சாப்பிட கொடுக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஆசை. ஏதாவது இருக்கும், கூழ் இருக்கும், கம்மங்கூழ் இருக்கும், கேப்பக்கூழ் இருக்கும், இப்படி ஏதாவது ஒன்று செஞ்சு அதுக்கடுத்து கா வந்த உடனே இது உபசரிப்பாங்க. அதுக்கடுத்து மத்தியானமும் விட மாட்டாங்க, கோழி அடித்து சாப்பாடு கொடுத்து தான் அவங்க அனுப்பணும்னு அவங்க நினப்பாங்க. அவ்வளோ பிரியமாக இருந்தாங்க. நாங்கள் போன மாதம்.
அதுக்கு பிறகு ரொம்ப பாசமாக இருக்கிறவங்க இந்த பெரியம்மா. இங்கே வரும்போதெல்லாம் ரொம்ப பாசமாக இருப்பாங்க. கொஞ்ச காலம் வந்து எங்கள் அம்மா வந்து இங்கே இங்கே எங்கள் வீட்டில் இங்கே இருக்கிற சூழ்நிலை ஆகிப்போச்சு. அப்படி இருக்கிறப்போ நான் சென்னையிலேருந்து இங்கே வந்து எங்கள் அம்மாவை நான் பார்க்க வந்து வந்தேன்னா பின்னாலேருந்து ஏ தாவீது எப்போ வந்த, வா வா அப்படின்னு கூப்பிடுவாங்க. எங்கள் அம்மா இருப்பா இங்கே இரு இருங்க, எங்கள் என் மகன் வந்து எங்கள் கையால் சாப்பிட்டு போட்டு கொஞ்ச நேரம் இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வா வான்னு கூப்பிடுவாங்க. அதுக்கு மீறி நான் அங்கே போய் அங்கே அவங்க கூட இருந்து கொஞ்சமாச்சும் சாப்பிட்டா தான் அவங்களுக்கு ஒரு திருப்தி. அவங்கள ரொம்ப பாசமானவங்க. நாங்கள் நான் மதுரையில் இருந்த காலத்துலேருந்து வியாபாரத்தில் தோல்வி அடைஞ்சி அதுக்கப்புறம் சென்னைக்கு மாற்றலாக வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. அந்த மாதிரி நேரத்தில் நான் இங்கே வந்து ப்ரேயர் பண்ணிட்டு போகலான்னு வந்தப்போ எங்கள் பெரியம்மா என் கையால் ஒரு ஐநூறுரூவா கொடுத்து விட்டாங்க. அது எனக்கு ரொம்ப ஆசீர்வாதம். இன்றைக்கி அவங்க கொடுத்து விட்ட காசு அது அந்த ஆசீர்வாதத்தால் இன்றைக்கி நாங்கள் ஒன்றும் குறைஞ்சி போகவே இல்லை. என் பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைகள் ரொம்ப சின்ன பிள்ளைகளை தான் நாங்கள் கூட்டிகிட்டு போனோமே.
இப்போ ரெண்டு பிள்ளைகளும் பெரிய பிள்ளை ஆயிடுச்சுங்க. ரெண்டு பிள்ளைகளும் டீச்சர்ஸாக இருக்காங்க. அவங்களுக்கும் பேர பிள்ளைங்க இருக்காங்க. இன்றைக்கி நான் வியாபாரத்தில் குறை இல்லை, நான் நல்லபடியாக இருக்கேன். ஒரு வீடு கட்டுறதுக்காக எனக்கு கர்த்தர் கிருபை செய்தார். அந்த அளவில் அவங்க கொடுத்த காசு வந்து ஆசீர்வாதமான காசு. அவங்க மனசு அந்த மாதிரி மனசு வந்தால் ப்ரேயர் பண்ணாமல் எங்களை அனுப்பவே மாட்டாங்க. நல்லா முழங்கால் போட்டு ப்ரேயர் பண்ணி தான் எங்களை ப்ளஸ் பண்ணி தான் அனுப்புவாங்க. என் மனைவி சொன்ன மாதிரி கடைசி நேரத்தில் நாங்கள் வந்து அவங்கள பார்த்தப்ப ரொம்ப கஷ்டமாயிருச்சு. எங்கெல்லாம் முடிஞ்ச ப்ரேயரை நாங்கள் பண்ணினோம். அவங்க அதால் கொஞ்ச நாள் கொஞ்ச காலம் அது பிறகு ஒரு பத்து நாள் வரைக்கும் இருந்தாங்கன்னு சொல்லி ஜோசப் சொன்னதுனால ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அதுக்கு மீறி இப்போ கர்த்தருக்கு எடுத்துக்கொண்டார். இருந்தாலும் அவர் கர்த்தர் இடத்துல அவங்க இருக்காங்க.
முன்னாடி இந்தியாவினுடைய எல்லை பகுதியில் அதிக பனி நிரம்பி பனிக்கட்டிகள் நிறைந்த கிளேசியர் போன்ற பகுதியில் ரான் நம்முடைய இந்திய இராணுவத்தினர் வந்து அந்த குளிர்லாம் பொருட்படுத்தாமல் அவங்க காவல் இருப்பாங்க. அப்போ அவங்கள பற்றி ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்கும் போது அவங்க யூஸ் பண்ணுற அந்த ட்ரெஸ்ஸு வந்து ஒரு ஒரு ட்ரெஸ்ஸினுடைய விலை மூணு லட்ச ரூபான்னு போட்டுருந்துச்சு. அப்போது வந்து எனக்கெல்லாம் அது ரொம்ப அதிகமாக தெரியுது. ஏன்னா நமக்கு மொத்தமே முப்பது நாற்பது ரூபாயில என்ன பண்ணிடுறாங்க, டவுசரும் சட்டையும் மாட்டி விட்டுறாங்க. இவங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸுக்கு எவ்வளோ ஆகுது?